ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
சொல்லுகிறது. கேட்கறதுக்கே பாக்கியம் இல்லை அப்படின்னா அதை மனசுல கொண்டு வரத்துக்கு பாக்கியம் இருக்காது. கொண்டு வந்தாலும் அதை ஹிருதயத்துல சிந்தனை பண்ணி பார்க்கணும். சிந்தனை பண்ணினாலும் அனுபவத்துல கொண்டு வரணும். அதுதான் இங்க சொல்லப்படுறது. ஏதோ வேதாந்தத்தை கேட்கறதுங்கிறது அது ஒரு பொழுதுபோக்கு என்று நினைச்சு சித்தனையில இப்படி உட்கார்ந்து கொண்டு வேதாந்தத்தை கேட்டு நான் உபனிஷத் பாடத்துக்கு போறேன், வேதாந்த லட்சத்துக்கு போறேன் அப்படிங்கிறது ஒரு ஹம்பக். நான் படிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஹம்பக். அது போராதான். அது எல்லாவற்றையும் மனசுல மனனம் பண்ணணும். மனசு மனசுல மனனம் பண்ணி தேக்கணும். தேக்கி அனுபவத்துல கொண்டு வரணும். அதுக்குதான் சவணம் மனனம் நிதித்தியாசனம் என்று சொல்லப்படுறது. இல்லாத உள்ளோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்று என்று கம்பராமாயணத்துல சொன்னார். இந்த காது வழியா வாங்கி இந்த காது வழியா போயிடுத்தானால் அப்போ நான் வேதாந்தம் படிச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இல்லையே. அது நம்முடைய அனுபவத்துல நிற்கணும். சாஸ்திர ஜானம் முதல்ல அஜ்ஞானத்தை சொன்னார், அப்புறம் சாஸ்திர ஜானத்தை சொன்னார், அப்புறம் அனுபவ ஜானத்தை சொன்னார். அது நம்முடைய அனுபவத்துல வரணும் அப்படிங்கிறத விளத்தெளியாயின்னு சொல்லி முளைத்து எழுந்த திங்கள் தானாய். திங்கள்னா ஜோதி, திங்கள்னா சந்திரன் தான். சந்திரனை உபலட்சணமாக காட்டி ஜோதியை சொல்றார். ஜோதினா ஞானம். அது முளைத்து எழுந்த திங்கள் தானாய் அப்படின்னு சொன்னால் ஏதோ காத்துல பறக்கிற பஞ்சு போலே உபன்யாசங்கள் எல்லாம் போயிடுத்துன்னு இல்லாம போட்ட விதை முளைக்கிறது மாதிரி, முளைத்தது வேரூன்றது மாதிரி ஹிருதயத்துல அந்த ஞானம் தங்கிவிடணுமா. நமக்கு அது முளைத்துங்கிறார். நம் ஹிருதயத்துல போட்ட விதை மாதிரி காதுல போட்ட விதை. காதிலே அவர்கள் சில வார்த்தைகளை சொல்றது நம்ம நெஞ்சில தங்கணும், நெஞ்சில இறங்கணும். வேதாந்தம் வரையிலும் இறங்கித்தா இறங்காதான் தெரியாது. யாராவது நம்ம பார்த்து அபவாதம் சொல்லிடட்டும், யாராவது நம்ம பார்த்து குறை சொல்லிடட்டும், அது உடனே நெஞ்சில இறங்குறது. இறங்கணும். இப்படி சொன்னாலே, இப்படி சொன்னாலே, இப்படி சொன்னாலே, இது மாதிரி சொல்லிவிட்டாரு, என்ன என்னை பார்த்து இப்படி சொல்லிவிட்டாரு. நாலு பேருக்கு அதை மனனம் பண்ணி அனுசந்தானம் பண்ணி அப்புறம் ஜென்மா பூரா அவளை நினைக்கும் பொழுது பார்க்கும் பொழுது அன்னைக்கு எப்படி சொன்னானே இன்னைக்கு வந்து நிற்கிறான் என்று அது எப்படி ஹிருதயத்துல ஊறின்றதோ அல்ப விஷயம். இந்த அல்ப விஷயம் கருங்கல்ல போட்ட விதை மாதிரி முளைக்கவே வேண்டாமே.
கருங்கல்ல போட்ட விதை அது என்னத்துக்கு முளைக்கணும், அது என்னத்துக்கு எழுந்துக்கணும், போகட்டுமே, சொன்னா சொல்லிட்டு போட்டுமே, இப்ப என்ன என்று அதை அலட்சியம் பண்ணி விட்டு இது மாதிரி விஷயங்களை கேட்கிறோம் இல்லையா? இந்த கேட்கிறது மட்டிலும் ஹிருதயத்துல முளைத்து எழுந்த திங்கள் தான் போட்ட விதை. குருநாதன் போட்ட விதை, குருநாதன் நம்முடைய காது வழியாக போட்ட விதைதான் ஞானோபதேசம். ஹிருதயம்தான் பதப்பட்ட மண்ணு. இந்த பதப்பட்ட ஹிருதயமாகிய மண்ணிலே அது முளைத்து எழுந்து பலன் தருகிற தசையிலே இந்த அழகான வார்த்தை சொல்றார் THIRUMANGAI ALWAR. விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாகாய் பின்னுருவாகாய். அப்படி ஒரு ஞானோதயம் உண்டாயிருத்தானால் இது எல்லாத்துக்கும் சாட்சியாக இப்படி ஒரு ஆச்சாரியனை ஆசிரியிச்சு வேதாந்த காலக்ஷேபம் கேட்டு அது ஹிருதயத்துல நன்றாக ஊன்றி அதற்கு பிறகு ஏற்படக்கூடியது ஸ்வரூப ஞானம், ஆத்மா அப்படிங்கிற ஞானம். அதற்கு பிறகு வருவதனாலே பின்னுருவாய் என்கிறார். சவண மனன நிதித்தியாசனம் என்கின்ற சாதனைகள் இல்லாதவர்களுக்கு ஆத்ம ஞானம் வருவதில்லை. ஒரு ஆச்சாரியனிடத்துல இருந்து ஆத்ம வித்யையை கேட்காதவனுக்கு அந்த ஞானம் வருவதில்லை. ஆச்சாரியனிடத்துல இருந்து அதை கேட்ட பிறகு வருவதனால் பின் உருவாய். அதுக்கு முன் உருவு எது அப்படிங்கிறத ஆச்சாரியனை ஆசிரிக்காமல் இருக்கிற காலத்திலே நாம் உடம்பையே நானு நினைச்சிருந்தோம். அதனால்தான் முன்னுருவில் என்று முதல் வரியில, இந்த பாடல்ல முதல் உருவியில முன்னுருவுங்கிறது உடம்பு, ஞானம் உண்டாகிறதுக்கு முன்னாடி இருந்த உருவம். இந்த உருவத்தையே நான் நானு நினைச்சுட்டு இருந்தோம். தான் தான் என்று ஆத்மா நான் சொல்லுவார்கள் சில பேரு. இன்னைக்கு ஏகாதசி உபவாசம் இருக்கு, அடே ஆத்ம வஞ்சனை பண்ணாதே, ஏகாதசி உபவாசம் இருக்காது, நீ வெங்காய சாம்பார் போட்டு இட்லி சாப்பிட்டுடும், ஏனால் ஆத்மாவை வஞ்சனை பண்ணக்கூடாது என்று நமக்கு உபதேசம் பண்ணினார்கள் இல்லையா சில பேர். அவர்கள்லாம் இந்த உடம்பையே தானே ஆத்மான்னு சொன்னார். அதனாலதான் பாபாத்மா புண்ணியாத்மா கூட உண்டு. உடம்பையே ஆத்மா நினைச்சு விட்டா பாபாத்மா புண்ணியாத்மாக்கள்லாம் உண்டு. உடம்பையே நாம் நினைச்சிருந்தோம் ஒரு ஆச்சாரியனை அடையறதுக்கு முன்னாடி. ஆச்சாரியனை அடைஞ்ச பிறகு அவர் சொன்னார், அடே உடம்பு இல்லடா நீ. ஏனால் குழந்தைகளுக்கு சட்டை போட்டிருக்கும் பொழுது சேர்த்து நான் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த சட்டையை கழட்டி
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பு சண்முகா கரோகரா.